வணக்கம். இன்றைக்கு சாரம் எப்படி தைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சாரம் தைக்கிறதுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. சாரம் வந்து நாங்கள் வேண்டின உடனே இந்த சாரம் நேராக வெட்டியிருக்க மாட்டாங்க, மற்றது நூலெல்லாம் தொங்கிக் கொண்டிருக்கும். இவ்வாறு இருந்தால் தைக்கிறதுக்கு கஷ்டம். நான் இந்த சாரத்தின் அந்த நூலையும் வெட்டிட்டு சிலது நேர் இல்லாமல் இருந்தது, அந்த பகுதியும் நேராக வெட்டி எடுத்திருக்கிறேன். இந்த சாரம் போல் உள்ள டிசைன் சாரங்களை நேராக வெட்டாமல் நீங்கள் தச்சிங்களென்றாலும் கோணலாக பெருசாக தெரியாது. சில சாரம் கோடு போட்ட சாரம், சதுரமான டிசைன் போட்ட சாரங்களை நீங்கள் வெட்டாமல் தச்சிங்களண்டா தைச்ச பிறகு அந்த சதுரம் கோடு எல்லாமே கோணலாக இருக்கும். சாரத்தில் உள்பக்கம் வெளிப்பக்கம் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால் வெளிப்பக்கத்தில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். இவ்வாறு ரெண்டு பகுதியையும் சரி அளவாக வச்சு சின்னதாக மடித்து தைக்க வேணும். முதல்ல ஒரு மடிப்பு போட்டுட்டு பிறகு அதே அளவுக்கு இன்னொரு மடிப்பு போட்டு தைக்க வேணும். இந்த சாரம் தைக்கிறதுக்கு முதல்லையும் சரி முடிக்கிற டைம்லையும் சரி கட்டு தையல் போட்டு தான் நீங்கள் தைக்க வேணும். சாரம் ரெண்டு விதமாக தைக்கிறது. ஆனால் ஸ்ரீலங்காவில் இவ்வாறு சின்னதாக தைக்கிறது தான் கூடுதலாக விருப்பம். இவ்வாறு ஒரு தையல் போட்ட பிறகு திரும்ப நல்ல பக்கமாக இவ்வாறு ஒரு தையல் போட வேணும். இந்த தையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. சாரம் தைக்கிறதுக்கு நிறைய தையல் போட தேவையில்லை. ஆக ரெண்டே ரெண்டு தையல் தான். உள்பக்கமாக ஒரு தையலும் வெளிப்பக்கம் ஒரு தையலும். வெளிப்பக்கமாக ஒரு தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ போட்ட பிறகு பார்த்தீங்களாண்டா இந்த பகுதி உள்பகுதி, இந்த பகுதி பார்த்தீங்களாண்டா வெளிப்பகுதி.